காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி பனிரெண்டு. முழுமுதற் கடவுளாக பிள்ளையார் பிரீத்தியை நாம் பெற்றுவிட்டால் அவரிடம் மிகவும் அன்பு கொண்ட பார்வதி பரமேஸ்வரர்களின் அனுகிரகத்தை பெற்றுவிடலாம் என்றேன். நாம் பொதுவாக ஈஸ்வரனையும் அம்பாளையும் முக்கியமாக கொண்டு வழிபடுபவர்களாதலால் அவர்களுடைய செல்ல பிள்ளையை நாம் சந்தோஷப்படுத்துவதாலேயே அவர்களிடமிருந்து எல்லா அனுகிரகமும் பெற்றுவிடலாம் என்பதாக சொன்னேன். இதனால் அனுகிரக சக்தி அவர்களுக்குத்தான் உண்டு, பிள்ளையாருக்கு கிடையாது என்றதாக ஆகாது. அப்பாவும் அம்மாவும் தான் அருள் செய்ய வேண்டும் என்றில்லாமல் அவரே எதையும் அருள வல்லவர்தான். ஈஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் புத்திரர் என்பதற்காக இல்லாமல் அவரே முழுமுதற் கடவுள் என்று உபாசிக்கிறவர்கள் இம்மை மறுமை நலன்கள் எல்லாவற்றுக்கும் அவரே அனுகிரகிப்பார் என்று கொண்டிருக்கிறார்கள். கணபதியே பரதெய்வம் என்று உபாசிக்கிற இவர்களுக்கு காணபதர்கள் அல்லது காணபத்தியர்கள் என்று பெயர். தங்களுடைய உபாசனா மூர்த்தியின் உத்கர்ஷம் பற்றி அவர்கள் பிற உபாசகர்களிடம் சொல்லும் ஒன்றை எவரும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். சிவனையோ அம்பாளையோ முருகனையோ விஷ்ணுவையோ பரதெய்வமாக பூஜிக்கிற நீங்களும் உங்கள் சுவாமியை பூஜை பண்ண ஆரம்பிக்கும் போது முதலில் சுக்லாம்பரதரம் குட்டி கொண்டு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து எங்கள் சுவாமியை வேண்டிக் கொள்ளத்தானே வேண்டியிருக்கிறது. பிள்ளையாரையே பரமாத்மாவாக பூஜை பண்ணும் நாங்கள் உங்கள் சுவாமிகளில் எவரையும் இப்படி வேண்டிக் கொள்வதில்லையே என்று அவர்கள் சொல்வார்கள். விஸ்வக்சேனர், தும்பிக்கையாழ்வார் என்ற பெயர்களில் வைஷ்ணவர்கள் முதல் பூஜை செய்வதும் விக்னேஸ்வரரின் ஒரு கோலத்துக்குத்தான் என்று சொல்லலாம். தாமே முதல் பூஜை பெறுகிற உயர்வோடு விளங்குபவர் பிள்ளையார். இவரை பற்றிய ஸ்லோகங்களில் ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, முருகன் முதலியவர்களை பற்றி வருவதால் அந்த சுவாமிகளாலேயே இவருக்கு பெருமை என்று நினைத்தால் அது சரியே இல்லை. அந்த சுவாமிகள் எல்லாரும் கூட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் தயவை நாடித்தான் காரிய சித்தி அடைந்திருக்கிறார்கள் என்று கணபதி உபாசகர்கள் புராணங்களை காட்டுவார்கள். தெய்வங்களில் உசத்தி தாழ்த்தி இல்லை, இல்லவே இல்லைதான். ஆனாலும் ஒரே பரமாத்மா லீலா ஆனந்தத்துக்காகவும் ஜனங்களின் விதவிதமான மனப்போக்குகளில் ஒவ்வொன்றுக்கும் பிடித்த மாதிரியும் பல ரூபங்களில் வருகிற போது அவரவருக்கும் தங்கள் மூர்த்தியிடம் பக்தி ஒருமுகப்படுவதற்காக ஒவ்வொரு மூர்த்தியும் மற்றவற்றை சில சந்தர்ப்பங்களில் ஜெயித்ததாக புராணங்களில் பார்க்கிறோம். ஒவ்வொரு மூர்த்தியும் இப்படி மற்றவற்றை ஜெயித்தது என்பதாலேயே ஒவ்வொன்றும் மற்றவற்றிடம் தோற்றும் தான் இருக்க வேண்டும் என்கிறதாகிறதல்லவா? இப்படி ஒவ்வொரு தெய்வமும் சில சந்தர்ப்பத்தில் ஜெயித்து சில சந்தர்ப்பத்தில் தோற்றுப்போவதில் ஜெயித்தவர்களை மட்டுமே அந்தந்த தெய்வத்தின் பக்தர்களும் எடுத்துக்கொண்டு அதனிடம் தங்கள் பக்தியை வலுவாக்கிக் கொள்கிறார்கள். இதில் பிள்ளையார் தோற்றுப்போனதாக மட்டும் ஒரு கதையும் பிரசித்தமாய் இருக்கவில்லை. ஆனால் மற்ற சுவாமிகள் இவரை பூஜித்ததற்கு நிறைய கதைகள் இருக்கின்றன.